புதுக்கோட்டை மாவட்டம் வடச்சேரிப்பட்டியில் பிடாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. இதில் எழுநூறு காளைகளும் முன்னூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் தேவராஜ் பழனி வழங்கும் தகவல்களை கேட்கலாம். தேவராஜ் பழனி, தற்போது புதுக்கோட்டை மாவட்டம் வடச்சேரிப்பட்டியில் பிடாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டி தொடர்பான முழு விவரங்கள்.
புதுக்கோட்டை அருகே வடச்சேரிப்பட்டி கிராமத்தில் பிடாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டியானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் எழுநூறு காளைகளும் அதே போன்று பல்வேறு மாவட்டங்களிலிருந்து முன்னூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்பு. இதில் வாடிவாசலிலிருந்து அவிழ்த்து விடப்பட்ட காளைகளை வந்து மாடுபிடி வீரர்கள் வந்து போட்டி போட்டுக் கொண்டு காளைகளை அடக்கி வருகின்றனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியினை வந்து இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி வந்து கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த வாடிவாசலிலிருந்து அவிழ்த்து விடப்பட்ட காளைகளை வந்து மாடுபிடி வீரர்கள் போட்டி போட்டுக் கொண்டு அடக்கி வருகின்றனர். இதில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் கட்டில், அண்டா, சேர், டிக்ஸி உள்ளிட்ட பல்வேறு பரிசுகளை வழங்கி வருகின்றனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை காண சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டை ஆரவாரத்துடன் கண்டு ரசித்து வருகின்றனர். மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி தேவராஜ் பழனி.